காட்டிலே வாழ்கிற ஒரு அரசனுடைய மகன் திண்ணன். பன்றிக்கறியை வைத்து சாப்பிடு சாப்பிடு என்று சொல்கிறான். அவர் சாப்பிடவில்லை. நான் செய்வது ஏதாவது பூஜையிலே குற்றம் இருக்கிறதா, என்னை மன்னித்துக்கொள், கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் என்பதை பாடுவதை போல பாடுகிறார். சாப்பிடு இறைவா, சாப்பிடு இறைவா என்று கத்துகிறான், கூவுகிறான், பாடுகிறான். இறைவன் ஒன்றும் செவிசாக்கவில்லை. என்னடா இறைவா, நான் 5 நாட்களாக உனக்கு வைக்கிறேன், இந்த 6வது நாளாக வைக்கிறேன், என்ன நீ சாப்பிட மாட்டுகிறாய், சாப்பிடு சாப்பிடு என்று சொல்கிறான். அப்பொழுது பார்க்கிறான், பின்னாலே அந்த பூஜை செய்கிறவர் மறைந்திருந்து பார்க்கிறார். வலது கண்ணிலே ரத்தம் வடிகிறது. சிவலிங்கத்திலிருந்து வலது கண்ணில் ரத்தம் வடிகிறது. பார்க்கிறான், உற்று நோக்குகிறான், சாப்பிடவில்லை, வலது கண் ரத்தம் வருகிறது. ஓடுகிறான் ஓடுகிறான். உடனே அந்த மறைந்திருந்து பார்த்தவர் எட்டி பார்க்கிறார், ரத்தம் வடிகிறது. ஐயோ என்னடா இது ரத்தம் வடிகிறது என்று வரலாம், நீ அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு என்று சிவன் கட்டளையிடுவதை போல மறைந்திருந்து பார்க்க சொல்லிவிட்டாரே, பார்ப்போம் என்று மறைந்து கொண்டான். அவன் எங்கே ஓடி இருக்கிற பச்சையையெல்லாம் தேடி மருந்தை தயாரித்து புழிந்து புழிந்து விடுகிறான். அப்போதும் ரத்தம் நிற்கவில்லை. சிவலிங்கத்திலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டே இருக்கிறது. என்னடா இது, குரு அந்த ஒரு நாள் சொன்னது ஞாபகம் வருகிறது. ஊனுக்கு ஊன் மருந்து, ஊனுக்கு ஊன் மருந்து என்று சொன்னது ஞாபகம் வருகிறது. குரு சொன்னதை, குருவே சரணம், நீங்கள் சொன்னதை போல ஊனுக்கு ஊன் மருந்து, ஆகவே கண்ணுக்கு கண் மருந்து, ஆகவே இந்த கண்ணுக்கு இந்த கண்ணு தான் மருந்து என்று முடிவு செய்தான். அம்பை எடுத்தான், கூர்மையான அம்பை எடுத்து ஒரு கண்ணை எடுத்தான், குத்தினான். கண்ணு கையிலே வந்தது. அந்த ரத்தம் வருகிற கண்ணிலே எடுத்து அப்பிவிட்டான். இவன் கண்ணிலிருந்து சார சாரையாக ரத்தம் கொட்டி கொண்டே இருக்கிறது. வலி பொறுக்க முடியவில்லை. ஆனால் அன்பு மிகுதியால் வலி தெரியவில்லை. அவன் சிவபெருமான் கண் அப்பிவிட்டான், ரத்தம் நின்று விட்டது. இங்கு ரத்தம் கொட்டி கொண்டே இருக்கிறது. வலி பொறுக்க முடியவில்லை. திண்ணன் துடித்து கொண்டே இருக்கிறான். கண்ணை எடுத்து அப்பிவிட்டான். ஒரு கண்ணை எடுத்து அப்பிவிட்டான். இங்கு கண்ணில் ரத்தம் கொட்டி கொண்டே இருக்கிறது. அழுக முடியவில்லை. ஆனந்தத்தில் குதிக்கிறான். நாம் இருந்தால் அழுவோம், ஆனால் அந்த ஆனந்தத்தில் குதிக்கிறான். வலிக்கிறது கண். கண்ணை நோண்டினால் எப்படி இருக்கும்? கண்ணிலே தூசி பட்டால் கூட நம்மால் முடியவில்லை. கண்ணை எடுத்து அப்பிவிட்டான். திண்ணப்பன் கத்துகிறான், கூவுகிறான், பாடுகிறான், மிக சந்தோஷம் அடைகிறான். அப்போது சிவாச்சாரியர் அங்கே இருக்கிற அங்கே அன்பர்கள் பார்க்கிறார்கள், என்னடா இது, கண்ணை எடுத்து வைத்து விட்டான், எப்பேற்பட்டவனாக இருப்பான் என்று அன்பு மிகுதியால் பாடு ஆனந்த ஆட்டம் டான்ஸ் போடுகிறான், குதிக்கிறான். ஆனால் சோதனை, இன்னொரு கண்ணில் ரத்தம் வருகிறது.
அப்பொழுது திகைத்து நிற்கிறான். ஒரு கண்ணே ரத்தம் வந்தது, கண்ணை எடுத்து வைத்து விட்டோம், இன்னொரு கண் ரத்தம் வருகிறது, என்ன செய்வது, என்ன செய்வது, என்ன செய்வது என்று துடித்துக் கொண்டே இருக்கிறான். என்ன செய்வது என்று புரியாமல் தவிக்கிறான். ஆனால் மீண்டும் ஞாபகம் வந்தது, ஒரு கண்ணை எடுத்து வைத்து விட்டோம், ரத்தம் நின்று விட்டது, இன்னொரு கண்ணையும் எடுத்து வைத்து விடுவோம், நமக்கு கண் போனால் பரவாயில்லை, எம்பெருமான் நன்றாக இருக்க வேண்டும் என்று 5 நாளில் பழகிய அந்த பழக்கம் 6வது நாளில் கண்ணை எடுத்து அப்பிவிட்டான். ஆகவே முடிவு செய்து விட்டான். அது அடையாளம் தெரிய வேண்டும் என்று ஒரு வேடன், காட்டு இளவரசன், அந்த இளவரசன் செருப்பு காலோடு இருக்கிறான். அந்த செருப்பு காலை அடையாளத்துக்காக சிவபெருமான் கண்ணில் வைத்து இன்னொரு அம்பை எடுத்து கண்ணை குத்தப் போகிறான். பார்வதி பக்கத்திலே அமர்ந்து கொண்டு கையை பிடிக்கிறாள். சிவபெருமான கையை பிடித்து சிவபெருமான் சொல்கிறான், போதும் தின்னா, நில்லு நில்லு கண்ணப்ப என்று. ஒரு வேடவனை அப்பா என்று அழைத்தார் எம்பெருமான். யாருக்கும் பிறப்பும் இறப்பும் இல்லாதவன், அம்மா அப்பா இல்லாதவன். அவன் சொல்லுகிறான், நில்லு கண்ணப்பா, அப்பா கண்ணப்பா நில்லப்பா, உன் அன்புக்கு நான் அடிமையாகிவிட்டேன். உன்னை போல் அன்பு யாருக்காவது கிடைக்குமா? மாணிக்க வாசகர் கூட பாடியிருக்கிறார், கண்ணப்பனோர் அன்பு யாருக்கு வரும், கண்ணப்பனுக்கு போல் அன்பு யாருக்கு வரும்? கண்ணப்பனைத்தான் 63 நாயன்மார்களை உயர்ந்த நாயன்மார்களாக சேக்கிழார் படைத்திருக்கிறார். உயர்ந்த குலம் என்று அவரை போற்றிருக்கிறார். நந்தனார், திருநீலகண்டர், நம்முடைய கண்ணப்பர், இந்த 3 பேரை தான் உயர்வாக புகழ்ந்து பாடியிருக்கிறார் சேக்கிழார் பெருமான் 63 நாயன்மார்களே. அப்பேற்பட்ட அந்த கண்ணப்பனுடைய